அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் savukku Shankar அவர்களுக்கு நேற்றைய தினம் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது என்றால் savukku Shankar அவர்கள் உடனடியாக வெளியே வந்து விடுவாரா, விடுதலையாகி விடுவாரா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லோருடைய மத்தியிலும் இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கான பதில் என்னன்னா, savukku Shankar அவர்கள் விடுதலை ஆவதற்கு இன்னும் சில காலம் ஆகும், உடனடியாக அவர் விடுதலை செய்வதற்கு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரே ஒரு வழக்கில் தான் நீதிமன்றம் அவருக்கு தற்போது ஜாமீன் வழங்கி இருக்கிறது. அப்படி என்றால் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எத்தனை என்று கேட்டால் மூன்று வழக்குகளின் கீழ் savukku Shankar அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதாவது முதலில் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பித்தது இல்லையா, அதற்காக கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கில் மட்டும்தான் தற்போது savukku Shankar அவர்களுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ மீதமுள்ள இரண்டு வழக்குகள் இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கான தமிழ்நாடு அரசினுடைய ஒரு திட்டம் குறித்து savukku Shankar அவர்கள் பேசினார், அவதூறாக பேசினார் என்கிற காரணத்திற்காக ஒரு வழக்கு. அந்த வழக்கில் savukku Shankar அவர்கள் ஜாமீன் பெற வேண்டியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து வராகி அவர்களுடைய கைது குறித்த அந்த வழக்கு, அதில் savukku Shankar அவர்கள் ஜாமீன் பெற வேண்டியிருக்கிறது. இப்படி இந்த இரண்டு வழக்குகளிலும் ஜாமீன் பெற்றால்தான் savukku Shankar அவர்கள் விடுதலை ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, அப்ப இந்த இரண்டு வழக்குகளிலும் savukku Shankar அவர்கள் உடனடியாக ஜாமீன் வாங்கிவிட்டார் என்றால் அவர் விடுதலை ஆகிவிடுவாரா, இல்லை வேறு அதிலும் ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா என்று பார்த்தால், savukku Shankar அவர்கள் கடந்த முறை திமுக அரசால் கைது செய்யப்பட்ட போது என்ன நடந்தது என்பதை பற்றி நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அந்த நடவடிக்கைகள் எல்லாம் நிறைய செய்திகளை நமக்கு சொல்லித் தருகிறது. கடந்த முறையும் இதே போன்றுதான் savukku Shankar அவர்களுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதும் உடனே அவர் வெளியே வந்து விடுவார் என்றுதான் நிறைய பேர் நினைத்தார்கள். அதிலும் கடந்த முறை அவருடைய குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டதற்கு பிறகு கூட Savukku சங்கரால் வெளியே வரவே முடியவில்லை. ஏனென்றால் மேலும் பல வழக்குகளில் அவர் ஜாமீன் பெற வேண்டியிருக்கிறது இருந்தது. இப்போ அப்படித்தான் இந்த முறையும் ஒருவேளை savukku Shankar அவர்களுக்கு இந்த இரண்டு வழக்குகளிலும் ஜாமீன் கொடுக்கப்பட்டு அவர் வெளியே வருவதற்கான சூழல் உருவானால் கூட, நாளை அவர் விடுதலை ஆவார் என்கிற சூழல் உருவானால் இன்றைய தினம் மறுபடியும் அவர் மீது திமுக அரசு வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறோம் என்றால், கடந்த முறை இதுதான் நடந்தது. திமுக அரசு ஒவ்வொரு முறையும் savukku Shankar அவர்களை கைது செய்கிற போது இதைத்தான் செய்து வருகிறது. savukku Shankar அவர்களை மட்டுமல்ல, இது போன்ற அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக திமுக அரசு யாரையெல்லாம் கைது செய்கிறார்களோ அதில் பெரும்பாலான நபர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதை தான் செய்வார்கள். நாளை விடுதலை ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றால் இன்றைய தினம் மறுபடியும் ஒரு வழக்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய வழ வழக்கை தூசி தட்டி எடுப்பாங்க. இல்லை என்றால் புதிதாக ஒரு வழக்கு, ஒரு பொய்யான போலியான ஒரு வழக்கை அவர்கள் மீது போட்டு வெளியே எப்படியாவது வரவிடக்கூடாது, அப்படியே தடுத்து நிறுத்திவிட வேண்டும் அவர்களுடைய விடுதலையை. வேணா அவங்க நீதிமன்றத்தில் போய் நம்மை அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்லை, நாம அவர்களை வெளியே விடுதலை செய்யக்கூடாது என்பதில் திமுக அரசு மிக தெளிவாக இருக்கிறது. ஆனாலும் அவர்களால் அதற்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமன்றத்தில் போய் அசிங்கப்படத்தான் செய்வார்கள். ஒருவேளை savukku Shankar மீது அடுத்த கட்டமாக என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, அடுத்த கட்டமாக திமுக அரசு என்ன செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றால், ஏற்கனவே நம்ம கடந்த காணொலியிலே பேசியிருந்தோம், குண்டாஸ் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதைத்தான் இவர்களால் செய்ய முடியும். இன்னும் ஒரு சில வழக்குகள் கூட பதிவு செய்துவிட்டு அந்த வழக்குகளை எல்லாம் காட்டி அவர் மீது குண்டாஸ் பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, அப்படி குண்டாஸ் savukku Shankar மீது போடப்பட்டால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா, இதற்கு முன்பு savukku Shankar மீது குண்டாஸ் போடப்பட்ட போது என்ன நடந்ததோ அதுதான் நடக்கும். என்ன நடந்தது? நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்கினார்கள் திமுக. அதே செருப்படியை மறுபடியும் இவர்கள் வாங்குவார்கள். என்ன மறுபடியும் மறுபடியும் செருப்படி வாங்குவார்களா? ஏற்கனவே வாங்கிய செருப்படிக்காக இவர்கள் திருந்தல்லையா இன்னும் என்று கேட்டால், செருப்படி வாங்குவது ஒன்றும் திமுகவுக்கு புதிதல்ல. அதனால் அவர்களுக்கு அது பழகி போய்விட்டது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளா வெளியே விடக்கூடாது, நீதிமன்றமாக வெளியே விடட்டு, நம்மால் எவ்வளவு நாள் அவர்களை உள்ளே வைத்திருக்க முடியுமோ அவ்வளவுத்துக்கு நமக்கு நல்லது. நாம வெளியே விட்டோம் என்றால் வெளியே இருக்கக்கூடிய ஒரு நாள் அவர் வெளியே இருந்தாலும் நமக்கு எதிராகத்தான் பேசுவார், நம்மை அம்பலப்படுத்துவார். இப்போ இவ்வளவு நாள் savukku Shankar வெளியே இருந்திருக்கிறார். இப்போ அவர் வெளியே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே இருந்தால் கூட இத்தனை நாட்கள் அவர் சிறையில் இருந்தபோது என்னென்ன நிர்வாக சீர்கேடுகள் நடந்ததோ, என்னென்ன தவறுகள் இந்த ஆட்சியில் நடந்ததோ அது எல்லாவற்றையும் பேசுவார். சில பிரச்சனைகள் பேசப்படாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட அவர் பேச பேசுவார். அது ஒரு பேசு பொருளாக மக்கள் மன்றத்தில் நமக்கு எதிரான ஒரு செயலாக அது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அவரை பேசவே விடக்கூடாது. சரி, இன்னொரு முறை savukku Shankar மீது குண்டாஸ் போட்டால் என்ன நடக்கும்னா, ஏற்கனவே நீதிமன்றம் கடிந்தது, எதற்கு savukku Shankar மீது தொடர்ந்து இப்படி குண்டாஸ் போட்டுட்டே இருக்கிறீங்க? நாங்கள் ஒரு முறை அவருக்கு நிவாரணம் வழங்குகிறோம், மறுபடியும் உடனடியாக நீங்கள் வந்து குண்டாஸ் போட்டுறீங்க, அதற்கான காரணம் என்ன? பேசியதற்காகத்தான் savukku Shankar மீது குண்டாஸ் போட்டீர்களா என்று கேட்டால், ஆமாம், அவர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து தவறாக பேசினார் என்றெல்லாம் சில காரணங்களை சொன்னார்கள். அப்போ நீதிமன்றம் ஒரு தெளிவான கருத்தை கேட்டது. நீங்கள் தவறான கருத்துக்களை பேசினார் என்றால் ஊடகங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் எத்தனையோ பேர் தவறான தகவல்களை பதிவு செய்கிறார்கள், அவர்களை எல்லாம் நீங்கள் கைது செய்து குண்டாசில் போட்டுருவீங்களா என்கிற கேள்வி எழுப்பியதற்கு தமிழ்நாடு அரசு என்ன பதில் தெரியுமா சொன்னது? பீகார் தொழிலாளர்கள் குறித்து தவறாக பேசியவர்கள் மீதெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் என்று. அவங்க என்ன, நீதிமன்றம் என்ன கேட்டது, நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்? திணறுகிறார்கள் நீதிமன்றத்தில் பதில் சொல்ல முடியாமல், நீதிமன்றத்தினுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போய் இவர்களே என்ன செய்கிறாங்கன்னா குண்டாசை வந்து ரத்து செய்கிறாங்க. அப்படிதான் savukku Shankar மீது கடந்த முறை போடப்பட்ட குண்டாஸ். அப்போது நீதிமன்றம் எச்சரித்தது, நீங்களாக இந்த குண்டாசை ரத்து செய்ததனால் தப்பு, நீங்க நாங்களாக நடவடிக்கை எடுத்திருந்தால் என்ன நடக்கும் என்று தெரியும் இல்லையா என்று கடுமையாக எச்சரித்தது நீதிமன்றம். ஆனாலும் திருந்துறாங்களா பாருங்க இவங்க. தொடர்ந்து வழக்கு மேல் வழக்கு, தொடர்ந்து வழக்கு மேல் வழக்கு. விவசாயிகள் மீதே குண்டாஸ் போட்டவர்கள் savukku சங்கரை விடுவார்களா? மேல்மா சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடிய விவசாயிகள் மீதே குண்டாஸ் போட்டார்கள், இவர்களே குண்டாஸ் போடுவார்கள். எதிர்ப்பு வந்ததும் உடனடியாக இவர்களே குண்டாசை ரத்தும் செய்வார்கள். அதில் அருள் என்கிற விவசாயி அவர் மீது உள்ள குண்டாசை வந்து ரத்து செய்யவில்லை. நீதிமன்றத்தில் போய் அதை நிரூபிக்க முடியாமல் நீதிமன்றத்தில் போய் வாபஸ் வாங்குறாங்க. இவர்கள் யார் மீதெல்லாம் குண்டாஸ் போடுகிறார்களோ, இது போன்ற தவறான வழக்குகளை பதிவு செய்கிறார்களோ, எல்லா வழக்கையும் இவர்களே பின்வாங்கக்கூடிய நிலையில் தான் திமுக அரசு இருக்கிறது. உச்சபட்சமாக இவர்களால் savukku சங்கரை என்ன செய்துவிட முடியும் என்றால் குண்டாசில் போட முடியும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசினுடைய தலைமை குற்றவியல் நீதிபதி ஹசன் முகமது ஜின்னா ஒரு கடிதம் எழுதுகிறார் டிஜிபிக்கு. என்ன கடிதம் என்றால், இந்த குண்டாசை தவறாக பயன்படுத்தக்கூடாது, பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விவகாரங்களில் மட்டும்தான் நீங்கள் வந்து குண்டாஸ் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கையாகவே ஒரு அறிவுறுத்தலாகவும் டிஜிபிக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் எல்லாம் என்னானது? சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிய பேச்சுக்காக எத்தனை முறை பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டது? எத்தனை இடங்களில் கலவரம் வெடித்தது? என்ன பிரச்சனை வந்தது? சவுக்கு சங்கரை விடுங்கள், நீங்கள் இது போன்று வழக்கு பதிவு செய்தீர்கள் இல்லையா? அரசியல் ரீதியாக பழி வாங்கக்கூடிய நடவடிக்கையாக குண்டாஸ் போட்டீர்கள் இல்லையா? இதில் ஏதாவது ஒரு வழக்கை உங்களால் நிரூபிக்க முடிந்ததா? ஏதாவது ஒரு வழக்கில் பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா? உங்களை எதிர்த்து பேசிவிட்டார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நீங்கள் குண்டாஸ் போடுவீங்க, அவர்களை சிறையில் வைப்பீர்கள், அவர்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுவீர்கள் என்றால் கருத்து சுதந்திரம் என்கிற வார்த்தையை கொன்று புதைக்கிறீர்கள் நீங்கள், ஜனநாயகத்தை கொன்று படுகொலை செய்கிறீர்கள் நீங்கள். அதை தான் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே நீங்கள் யாரை கைது செய்து யார் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த கொடுமை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் அது குறித்து. அதில் சம்பந்தப்பட்ட அந்த ஞானசேகரன் இருக்கிறான் இல்லையா, அவன் ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டவன். அவன் மேலே குண்டாஸ் போட்டிங்களா? போட்டிங்களா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அந்த நடவடிக்கை நடவடிக்கை எல்லாம் கிடையாது. உங்கள் கட்சியை சார்ந்த ஜாபர் சாதிக், பிரபல போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அவன் கட்சியிலேயே நிர்வாகியாகவே இருக்கிறான். அதை கண்டுபிடித்து உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்ததா? செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோகை கண்டுபிடிக்க முடிந்ததா உங்களால்? எல்லாத்தையும் விடுங்க, வேங்கை வயல் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடிந்ததா உங்களால்? அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. உண்மையிலே யாருக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு எதிராக இவர்களால் எதையுமே எடுக்க முடியாது, எதையுமே செய்ய மாட்டார்கள் செய்ய மாட்டார்கள். அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை, தவறுகளை யார் தட்டி கேட்கிறார்களோ, இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குரல் வளைகளை எல்லாம் நெரிக்க வேண்டும், நசுக்க வேண்டும். அது மட்டும்தான் இவர்களால் செய்ய முடியும். இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் கூட இல்லை திமுகவினுடைய ஆட்சி முடிவடைவதற்கு. இனியாவது திருந்துவார்கள், இந்த கடைசி நேரத்திலேயாவது திருந்துவாங்க என்று பார்த்தால் திருந்துவதற்கான எந்தவித வாய்ப்புமே இல்லை போன்று தெரிகிறது. ஏனென்றால் அவர்களுடைய இயலாமை, இதெல்லாம் திமுகவினுடைய இயலாமையினுடைய வெளிப்பாடு தான். ஒருத்தர் பேசுகிறாரு, அரசுக்கு எதிராக பேசுகிறார், கருத்தை முன்வைக்கிறார் என்றால் நீங்களும் எத்தனையோ நபர்களை வைத்திருக்கிறீர்கள் இல்லையா உங்களுக்காக பேசுவதற்கு. உங்களுக்கு எதிராக பேசுவதற்கு ஊடகங்களே இல்லை என்கிற அளவிற்கு பெரும்பாலான ஊடகங்களை, ஊடகவியலாளர்களை, பத்திரிகையாளர்களை கையில் தானே வச்சிருக்கீங்க. அப்போ அவர்களை வைத்து இந்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்து பதிவிட வேண்டியதானே, கருத்தியலை உடைக்க வேண்டியதானே, உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய கருத்துக்களை உடைக்க வேண்டியதானே? உடைக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் உண்மையை பேசுகிறார்கள், அரசினுடைய நிர்வாக தோல்வியை குறித்து பேசுகிறார்கள். அதுக்கு எப்படி முட்டு கொடுக்கிறது? முட்டு கொடுக்க முடியாது. கொடுக்குற அளவுக்கு முட்டு கொடுத்து பார்ப்பாங்க. ஒரு அளவுக்கு மேலே இவர்கள் கொடுக்கக்கூடிய முட்டெல்லாம் உடஞ்சி நொறுங்குறப்போ வேறு வழி இல்லாமல் கைது செய்து சிறையில் அடைப்பது. எங்கள் கையில் அதிகாரம் இருக்குது, எங்கள் கையில் ஆட்சி இருக்குது, எங்கள் கையில் காவல்துறை இருக்குது, அதனால் நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், எங்களுக்கு எதிராக பேசவே முடியாது என்று நீங்கள் அதிகார திமிரில் ஆடினீர்கள் என்றால் அது உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதுக்கு அது ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாண்டு காலம் மக்கள் உங்கள் உங்களுடைய கைகளில் அதிகாரத்தை தராமல் ஓரமாக வைத்திருந்தார்கள் உங்களை. அதுக்கப்புறமா என்ன பாடுபட்டு நீங்கள் வந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். மக்கள் ஏதோ திருந்திருப்பாங்க போல இருக்கு, வாய்ப்பு கொடுப்போம் என்று ஒரு முறை வாய்ப்பு தந்து பார்த்தார்கள். ஆனால் அந்த வாய்ப்பை முழுமையாக நீங்கள் தவறாக பயன்படுத்தி விட்டீர்கள்.
இனி அந்த வாய்ப்பை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் தரமாட்டார்கள். ஏனென்றால் உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்கள் மீதே நீங்கள் வழக்குகளை பதிவு செய்கிறீர்கள். யார் உங்களை அதிகாரத்திற்கு அமர வைத்தார்களோ, அதிகாரத்தில் எடுத்து வந்தார்களோ அவர்கள் மீதே அடக்குமுறை ஒடுக்குமுறைகள், எல்லோர் மீதும் அடக்குமுறை ஒடுக்குமுறை தான். இந்த திமுக அரசால் பாதிக்கப்படாத ஒரு துறையை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள் என்று எந்த துறையுமே நீங்கள் சொல்ல முடியாது. எல்லா துறையில் இருக்கக்கூடிய மக்களும் இவர்களால் பாதிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறார்கள். அப்படி பாதிப்படையக்கூடிய மக்கள் திமுக அரசுக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் தரமான பதிலடியை தருவார்கள்.